மேட்ரே கிடையாது. எது தெரியுமா மேட்டர்? ஆரோக்கியமா இருக்கிறியா? ஆரோக்கியமா இருக்கிறியா? 28 நாளைக்கு ஒரு வாட்டி மென்சுரேஷன் வருதா? கண்ணாடி போடாம கண்ணு தெரியுதா? வாயில 32 பல்லு வச்சிருக்கிறியா? படுத்தா தூக்கம் வருதா? மொபைல் இல்லைன்னா கையெல்லாம் ஒதுராம இருக்குதா? நீதான் அழகி. பேரழகி சொல்லவா? பேரழகி. பேரழகி யாருன்னா எவன் பேசினாலும் புரியுதா? உன்னை நான் எல்லையில்லாமல் காதலிக்கிறேன் அப்படி என்றால் புரியுதா? Give explanation, do explain. எல்லை இல்லாமல், எல்லை இல்லாமல் நான் என்ன என் உயிரையும் கொடுப்பேன், அதை வச்சுட்டு நான் என்ன பண்றது? என்ன பண்றது? புரியுதா? மத்தவன் பேசுறது புரியுதா? நான் உன்னை அப்படி நினைக்கவே இல்லையே. இதை நீ நான் ஏன் 3 வருஷத்துக்கு முன்னால சொல்லியிருக்கணும், இப்போ சொல்றியே, புரியுதா? நீ பேரழகி. பிரபஞ்ச அழகி என்ன தெரியுமா? மத்தவன் புரிஞ்சுக்கிற மாதிரி பேசுறது. நீ எது பேசுறியோ ஷார்ப்பா ஆன் டாட் பேசுறது. வழவழா கொழ கொழான்னு இல்லாம ஆன் டாட் பேச தெரியுதா? நீ பிரபஞ்ச அழகி. நல்லா தெரிஞ்சுக்கோ. சிவப்பா இருக்கணும்லாம் ட்ரை பண்ணாத, அழகா இருக்கணும்னா ட்ரை பண்ணாத. அதெல்லாம் இதோ அடுத்த வருஷம் ரிட்டையர்ட் ஆக போறவங்க தான் கவலைப்படணும். நீ எதுவும் கவலைப்படாத, நீ கவலையே படாத. ஏன் தெரியுமா? ஏன்னா வயது போக போக கொஞ்சம் கிரேஸ் அப்படியே குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனா க்ரோ வித் கிரேஸ் தான், அது ஒரு அழகு தான். ஆனா அந்த அழகை அக்செப்ட் பண்றதுக்கான அந்த அறிவு இருக்கு இல்லையா, அதுதான் நாம் கேட்க வேண்டியது. உன் வயசுல எந்த டிங்கரிங் பட்டி எந்த வேலையும் பார்க்காத, இயல்பா டிஃபால்ட்டா நீ நல்லா இருக்கிற, அழகா இருக்கிற, இயற்கையா அப்படியே விடு, அப்படியே விடு, ஜஸ்ட் இப்படியே இருங்கிற நான். எந்த ஒரு பூச்சு மேய்ச்சி எல்லாம் இல்லாமல் ஆரோக்கியமா இருக்கிறியா? புத்தியா இருக்கிறியா? பேரன்போடு இருக்கிறாயா? ஒரு மலர் மலர்கிறது என்றால் அந்த மலரை பார்த்து பறிக்காமல் சிரித்து விட்டு உன்னால் போக முடிகிறதா? நீ பேரழகான சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய், உலவிக் கொண்டிருக்கிறாய் என்று பொருள். குழந்தைகளே, பல நேரங்களில் நான் யோசித்து பார்க்கிறேன், நமக்கான புரிதல்கள் இல்லாத காரணத்தினால் நமக்கு பல சங்கடங்கள் வந்து சேர்கின்ற ஒரு ரெண்டே விஷயத்தோட நான் நிறைவு செய்ய, ஒரு ரெண்டே விஷயம். ஒண்ணு, மென்சுரேஷன் பீரியட் இருக்குல்ல, இது யாரும் சொல்ல மாட்டாங்க உனக்கு, ஏன்னா தெரியாது, தெரிஞ்சு சொல்லாம இல்ல, தெரியாது. 25,000 உயிரற்ற உடல்களை போஸ்ட்மார்ட்டம் செஞ்ச மதுரை பெரியாஸ்பத்திரி டாக்டர் தினமணியில ஒரு நடுப்பக்க கட்டுரை ஒண்ணு எழுதியிருந்தார். அன்னிலிருந்து என்னுடைய புத்தி வேறு, நான் அது படிச்சதுல இருந்து வேற, படிக்கிறது இல்லையே, நாம தான் வேற என்னென்னமோ படிக்கிறோம், அதான் சிறப்பான விஷயங்களை படிக்கிறோம். படிங்க, பார்க்கறத விட படிங்க. பார்த்து பழகிட்டீங்கன்னா படிக்க முடியாது. பார்வையாளர்களுக்கு இல்லாத சுதந்திரம் வாசகனுக்கு இருக்கு. நான் சொல்ற வார்த்தையெல்லாம் வீட்டுல போய் யோசிச்சுப்பார். இந்த சுதந்திரத்தோடு படிக்கிறேன். அவர் சொல்றார், உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆய்வு கூறு, உடம்ப வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண அந்த டாக்டர் சொல்றார், 90 விழுக்காடு சூசைட் பண்ண அந்த பாடிஸ், ஆக்சிடென்ட் ஆன பாடிஸ் தவிர்த்து சூசைட் பண்ண பாடிஸ் மட்டும் எடுத்தா அதுல 90% லேடிஸ்ங்கிறார். லேடிஸ்ங்கிறாருங்க, பெண்கள் அப்படிங்கிறார். அதுலயும் அவர் ஒரு வார்த்தை சொன்னாருங்க, நிறைய பேர் தீயிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அந்த காலத்துல, இன்னில இருந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் தீயிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார் அப்படி சொல்லிட்டு அவர் ஒரு குறிப்பு எழுதினார். எனக்கு புரியல, எனக்கு காலம் போக போக புரியுது. அவர் சொல்றார், தீயிட்டு தற்கொலை செய்து கொள்வது என்பது ஆகப்பெரிய அன்பினுடைய வெளிப்பாடான வன்முறையான வெளிப்பாடுங்கிறார். எனக்கு வலிச்சா நீ சாவல, இந்த பார் எனக்கு எவ்வளவு வலிக்குது அப்படின்னு காட்டுறதுக்கான முயற்சியாம். என்ன புத்தி! 90 விழுக்காடு பெண்கள் அப்படி செத்து இருக்கிறாங்க. சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாரு, பிள்ளைகளே, என் காலில் இருந்து நிலம் அசைந்ததை இன்றைக்கு உன் தாய் போல் நான் சொல்லுகிறேன், மனசுல வச்சுக்கோ. அவர் சொல்றார், கூராய்வு செய்கின்ற பொழுது அந்த கர்ப்பப்பைக்கு பக்கத்தில் ஓவரிஸ் இருக்கும்ல, அதில் நான் நிறைய சினை முட்டைகளை பார்த்தேன். சினை முட்டைகள் எப்போ இருக்கும் அப்படின்னா, மென்சஸ் ஆகிறதுக்கு, பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஒரு 3 டேஸ் முன்னால அது ரொம்ப ஃபுல்லா வளர்ந்துருக்கும். 3 டேஸ் முடிஞ்ச உடனே அது ஃபுல்லா வெளியில வந்து டிஸ்சார்ஜ் ஆக ஆரம்பிக்கும். அந்த டைம்ல தான் இந்த சூசைட் நடந்திருக்கு. அவர் சொல்றார் 95% நான் உறுதியா சொல்றேங்கிறார். 95%. என்னுடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சில மருத்துவர்கள் இதற்கு ஓரளவு கமெண்ட் கொடுக்கலாம். சொல்லிட்டு சொல்றார், கீழே சொல்றார், பீரியட்ஸ் ஆகிறதுக்கு 3 டேஸ்க்கு முன்னால ஒரு பெண்ணுக்கு ஒரு அழுத்தம் இருக்குமா, மன அழுத்தம், மனசு கஷ்டமா இருக்குமாங்க. எது சொன்னாலும் கோவம் வருமா சட்டுன்னு. ஐயோ அங்க கெரோசின் வச்சிருக்குது, நீ வேற அவ பிரச்சனையில இருக்கிற, அதை வேற காட்டி விட்டுறாத, சொன்னாலே போதும், அவ போய் அதை பிடிச்சிருவா. இந்த டிராக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வத்தி